Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய சிம்பிளான ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் கோதுமை மாவு இருந்ததுன்னா டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் இந்த ஸ்வீட்டை செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். சர்க்கரை எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பில் மற்ற எல்லாத்தையும் மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் அளவு சர்க்கரைக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். நல்லா சர்க்கரையை கரைச்சி விடலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு பாகு வரணுன்னெல்லாம் அவசியம் இல்லை, சர்க்கரை கரைஞ்சதுன்னா போதும். halwa சாப்பிட்ணுன்னு இருந்ததுன்னா வீட்டில் கோதுமை மாவு இருந்ததுன்னா அஞ்சே நிமிஷத்தில் டக்குன்னு இந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாம். போதும், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த அளவு கரைஞ்ச உடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ எந்த கப்பில் சர்க்கரை அளந்தமோ அதே கப்பில் கால் கப் அளவு ஆயில் எடுத்திருக்கேன். கால் கப் ஆயில் கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வாசனை பிடிக்காதுன்னா அரை கப் அளவு ஆயில் சேர்த்தி மொத்தமாக ஆயில்லையே பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட்டை மொத்தமாக நெய்லேயே கிளற முடியாது. ஏன்னா ஸ்வீட் கிளறும் போது அப்படி சீக்கிரம் கெட்டி ஆயிரும் நெய் மட்டும் சேர்த்தோம்னா. இப்போ எடுத்து வச்சிருக்கிற ஆயிலும் நெய்யும் சேர்ந்த கலவையை வந்து ஒரு கெட்டியான வாணலியில் இல்லை அடிப்பிடிக்காத பாத்திரம் எது இருந்தாலும் அதில் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கோதுமை மாவு வந்து நல்லா கலந்து விடணும். கோதுமை மாவோட பச்சை வாசனை போகணும், அப்படி நெய் வாசனை சூப்பராக வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விடணும். விட்டுருக்கிற எண்ணெயும் நெய்யும் வந்து பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கைவிடாமல் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வறுத்து விடணும். இது எல்லாத்தையும் ஒரே கப்பில் மெஷர் பண்ணிக்கணும். ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் சர்க்கரை, ஒன்றரை கப் தண்ணி, கால் கப் நெய், கால் கப் எண்ணெய். இதுதான் மெஷர்மெண்ட்டு. நல்லா அப்படியே கோதுமை மாவோட பச்சை வாசனை போய் நெய் வாசனை வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது கூட அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட ஒரு சின்ன பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இத்தினூண்டு போதும். ஸ்வீட்டோட டேஸ்ட்டை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், அதுக்காக தான். மாவை நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இது கூட இந்த சர்க்கரை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துனா கிளறதுக்கு கஷ்டமாயிரும், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு சேர்த்துக்கலாம்.
நல்லா அப்படியே கட்டி இல்லாமல் கலந்து விடணும். கோதுமை மாவு கிளறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்கணும். இதை கிளறும் போதும் அடுப்பு சிம்லையே இருக்கட்டும், அப்படி பார்த்து கிளறணும். இப்போ ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இப்போ கிளறும் போதே பாருங்கள், அப்படியே அல்வா பதத்துக்கு அப்படியே வருது பாருங்கள். சர்க்கரை தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே டக்குன்னு halwa பதத்துக்கு வந்துடும். அதனால் பார்த்து ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் அப்படியே கிளறணும். வாணலியில் ஒட்டாமல் அப்படியே சூப்பராக வருது பாருங்கள். செய்யும்போதே அப்படியே halwa சாப்பிட்ணுன்னு இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. அவ்வளோதாங்க. அப்படியே நல்லா அந்த கண்ணாடி பதம் வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது. அவ்வளோதான். அஞ்சே நிமிஷத்தில் அருமையான கோதுமை மாவு வச்சு halwa ரெடி பண்ணியாச்சு. எவ்வளோ சுலபமான ஸ்வீட் ரெசிபி பாருங்கள். சாயங்காலம் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது ஸ்வீட் செஞ்சு கொடுக்கணுன்னா அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த ஸ்வீட்டை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.